BENJAMIN ACADEMY trading Tamil. Disclaimer: discipline trading. அன்பான நண்பர்களே, ட்ரேடிங்கை நல்ல முறையில் கற்று ஒரு பிஸ்னஸாக நீங்கள் ட்ரேடிங்கை தேர்ந்தெடுங்கள். மற்றவர்கள் நம்பி ஏமாறாதீர்கள். 7 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்களை இதில் நான் கொடுத்திருக்கிறேன். வாசித்து பாருங்கள், கடைப்பிடியுங்கள், நல்ல வழியில் சம்பாதியுங்கள். இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட் என்றால் என்ன அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். மாதந்தோறும் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைக்கணும். எங்கே சேமிச்சாலும் அது எப்படி காணாமல் போயிடுது. அதனால் நாம் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு சேமித்து வச்சா ஒரு நீண்ட நாள் சேமிப்பாக இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை நமக்கு கிடைக்கும். அது கல்விக்காகவும் இல்லை மேரேஜுக்காகவோ இல்லை பென்ஷன் மாதிரியோ எந்த மாதிரியும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். What is the mutual fund? Mutual ஃபண்ட்னா என்ன அப்படின்னா, நம்முடைய நிதி இலக்குகளை அடையும் வகையில் பல்வேறு வகையான முதலீட்டாளர்களின் தேவைகளுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டது தான் மியூச்சுவல் ஃபண்ட். இது ஒரு ரிஸ்க் மேலாண்மை மற்றும் நீண்ட கால பணம் அதிகரிப்பதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. அதாவது சிறுக சிறுக சேமித்தால் அது பெரும் செல்வமாக வளரும். சிறு துள்ளி பெரு வெள்ளம். அந்த ஒரு லாஜிக்கை கொண்டு தான் மியூச்சுவல் ஃபண்டும் செயல்படுகிறது. இது ஒரு பாப்புலராக ஒரு 7 கம்பெனி இருக்கிறது. நீங்கள் எந்த கம்பெனினாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒன்றோ இரண்டோ எது வேணால் கூட நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஒரு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஈக்குவாலிட்டி, டெபிட் ஃபண்டு, ஹைப்ரிட் ஃபண்டுகள் மற்றும் இண்டெக்ஸ் ஃபண்டு, இப்படி பல நேம்களில் இருக்கிறது. உங்களுக்கு எது பிடித்தமானது, உங்களுக்கு லைஃபுக்கு எது வருமானத்தை ஈட்டும் அப்படிங்கிறத தெரிந்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா மியூச்சுவல் ஃபண்டுகளுமே sebi தான் ரெகுலேஷன் பண்ணுறது. அதனால் தைரியமாக நாம் இதில் முதலீடு பண்ணலாம். அதாவது சிப் டுடே, SWP tomorrow. இதில் ரெண்டே ரெண்டை தான் நாம் பார்க்க போகிறோம். Systematic investment plan, systematic withdraw plan. அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வளர்ந்த பணத்தை எப்படி நாம் வித்ட்ரா பண்ணுவது, இல்லை லம்சமாக இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எப்படி நாம் வித்ட்ரா பண்ணுவது, இப்படி ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மாதம் மாதம் நாம் சம்பாதிக்கிறோம். அதை ஒரு நல்ல குறிக்கோளுக்காக, நல்ல ஒரு நோக்குடன், டிசிப்ளினாக, ஒரு எஃபெக்டிவாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுதான் மியூச்சுவல் ஃபண்டு. இந்த மியூச்சுவல் ஃபண்டு நான் வாங்குகிற ஒவ்வொன்றும் யூனிட்டி, அதாவது NAV, net asset value அப்படிங்கிற முறையில் அது அலாகேட் பண்ணப்படுகிறது.
சிப்புங்கிறது நாம் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சில நேரங்களில் ஏதாவது ஒரு செலவு போயிடும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக சிஸ்டமேட்டிக்காக மாதம் மாதம் அதை மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறதுல நம்ம சேமித்து வைக்கலாம். எடுத்துக்காட்டாக மாதம் ஒரு 5000 ரூபா நாம் சேமிக்கிற அளவுக்கு இருந்தோம் என்றால் அது வருஷத்திற்கு 12% ரிட்டர்ன் கிடைக்கும் மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இதை விட கொஞ்சம் கம்மியாகவும் ஆகலாம், இதை விட அதிகமாகவும் வரலாம். மினிமமாக ஒரு 5 இயர்ஸ், 10 இயர்ஸ் இல்லை 15 இயர்ஸ், 20 இயர்ஸ் உங்களுடைய லைஃப்க்கு ஏற்றவாறு நீங்கள் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரவங்க இதில் வர வேண்டாம். லாங் டைம் பெனிஃபிட் வேணுங்கிறவங்க மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நல்ல ஒரு குரோத்து, நல்ல ஒரு வெல்த்து கண்டிப்பாக இது கிடைக்கும். அப்புறம் SW, அதாவது சிஸ்டமேட்டிக் வித்ட்ரா பிளான். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அது ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கிற இதை ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் நாம் அதை வித்ட்ரா பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளாக 20 லட்ச ரூபா நாம் ஒரு 10 வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு நினைத்தால் 12% இயர்லி ரிட்டர்ன் என்ற முறையில் மாதந்தோறும் ஒரு 10,000 10,000 ரூபா நாம் SWF முறையை கொண்டு வந்தோம்னா நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு மாதந்தோறும் நாம் எந்த டேட்டில் கேட்குறோமோ அந்த டேட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய அக்கௌண்ட்டில் வந்துவிடும். இதுதான் சிஸ்டமேட்டிக் வித்ட்ரா பிளான். இது யாருக்கெல்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், ஓய்வூதியம் பெறப்போகிறவர்கள், அதாவது லாங் டைமாக வேலை செய்து எந்தவுமே சம்பாதிச்ச முடியாமல் கடைசியில் தான் கொஞ்சோல பணம் கிடைக்கும், அது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க, மற்றவர்களை நம்பி ஏமாறாமல் இந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிற ஒரு இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய கண்ட்ரோல்லே வைத்துக் கொள்ளலாம். மாதம் மாதம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இந்த பணம் வந்துவிடும். மாதாந்திர செலவுகள் சந்திக்கிறவர்கள், நீண்ட காலமான முதலீட்டவர்கள், இவர்களும் இதில் நீங்கள் முதலீடு செய்யலாம். இது ஒரு நல்ல ஒரு பிளான், நீண்ட கால பிளான். லம்சமாகவும் இதை செய்து கொள்ளலாம். மாதம் மாதமும் இன்வெஸ்ட் பண்ணி நாம் இதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நல்லபடியாக முதலீடு செய்து லாபத்தை சம்பாதியுங்கள். மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். நன்றி.